ஹதரத் மெய்நிலை கண்ட ஞானி மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி அவங்க வாழ்க்கையினுடைய அந்த காலமும் அந்த வரலாறுகளும் நம்ம தலைமுறைகளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். உலகத்தை தீன உயிர்ப்பிக்கிறாங்க. மாசுபட்டு போன காலம், அநியாயங்கள் கூடி இருக்குது, நாட்டுல நீதி இல்லாமல் போனது. எல்லாருக்கும் முன்னால ஒரு மூமின் எப்படி வாழணுங்கிறத அழகாக பாடம் நடத்துறாங்க. அல்லாஹ் எத்தனை வருஷம் வாழ வைக்கிறான்? தொண்ணூறு வருஷம் தெம்பா வாழ்றாங்க, ஆரோக்கியமா வாழ்றாங்க. தொண்ணூறு ஆண்டுகள் வாழ்க்கை. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நீண்ட ஆயுளை தருவானா, நோயில்லாத வாழ்வை தருவானா. பக்தாதுல தஜிலா நதி ஓடுது, உங்களுக்கு தெரியும். உலகத்தினுடைய பெரிய ஆறுகளிலே தஜிலா நதி ஒன்று. பக்தாதிலே ஓடுகிற தஜிலா அது ஒரு காலம் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி வாழ்ந்த காலம், கரபுரண்டு வெள்ளம், வெள்ளப்பெருக்கு எடுத்துட்டு, வெள்ளப்பெருக்கு எடுத்தா தண்ணி ஊருக்குள்ள. அரசாங்கம் நிறைய கட்டுப்பாடுகளை போட்டுச்சு. ஆற்றோரத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் அப்புறப்படுத்துது. வீடுகளுக்குள்ள தண்ணி போக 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 வெள்ளப்பிரளயம் அதிகமாகி ஒரு பயம். மக்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு போயிட்டாங்க. அர அரசாங்கம் கூடுது, பேசுறாங்க, என்ன செய்வோம், கட்டுப்படுத்த முடியல, ஊர் அழிஞ்சிருமோங்கிற பயம். பொதுவாக அந்த கடற்கரைகள்லாம் பாருங்க, தண்ணி மேலே வரக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய கட்டுப்பாடு வச்சிருப்பாங்க. மணல் மூட்டைகளை அடுக்குவாங்க, தண்ணி இந்த பக்கம் வந்துடக்கூடாது. இந்த வேலையை தான் அரசாங்கம் செய்யணும். மக்கள் எல்லாம் அரசாங்கத்திட்ட போய் நிற்கிறாங்க, வீடு வாசலை இழந்து தண்ணி தஜிலாவுனுடைய நதி கரை புரண்டு ஓடி உள்ள வர அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கல. நேரா அரண்மனையிலே வாழ்ந்தவர்களும் அதிகாரிகளும் அன்று வாழ்ந்து கொண்டிருந்த மாபெரிய மனிதரான மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹுவை நோக்கி மக்கள் வந்து நிற்கிறாங்க. அவங்க வாசல்ல உங்களை சந்திக்கணும், வர சொல்லுங்கிறாங்க. உள்ள போனா தஜிலா ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்துகிறது. என்ன நடக்குமோ தெரியல. நாளுக்கு நாள் மக்கள் வீடுகளை காலி பண்ணும் நிலை. தாங்க துவா செய்யணும். இந்த நாட்டிலே அல்லாஹ் வைத்திருக்கிற அவன் நேசர்களுக்கு கொடுத்த சக்தி என்ன தெரியுமா? நாடாள்பவர்களையும் இவர்கள் தான் ஆளுவார்கள். அவங்க நாட்டை ஆளுவாங்க, அவர்களுக்கு கூட இவங்க தான் ஆட்சி செய்வாங்க. அவங்க இங்க வந்து நிக்கிறாங்க. கரை புரண்டு ஓடுகின்ற தஜிலா பேரழிவை தந்து விடுமோ? உடனே அப்துல் காதிர் ஜிலானி தன் கையில் அசாவை தூக்கிட்டு வர்றாங்க. வாங்க அப்படின்றாங்க.
தஜிலாவுடைய கரைக்கு வர்றாங்க. கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். தஜிலா ஓடும், இதுதான் அதனுடைய கரை. இப்போ இந்த கரையெல்லாம் காண முடியல, கரை தாண்டி ஓடுது. அது எங்கோ அதனுடைய அளவு கூடிட்டு. கடற்கரைன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? நேற்று வரைக்கும் நம்ம போய் உட்கார்ந்து இருப்போம் கடற்கரையில. கடற்கரை சீற்றத்தால், கடல் சீற்றத்தால் கடற்கரை காணாம போயிடும், தண்ணி எங்கேயோ வந்துடும். அதே மாதிரி ஆற்றங்கரை, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற இடம், அந்த இடமெல்லாம் இன்னைக்கு காணல, வெள்ளம் எங்கோ ஓடுது. அப்துல் காதர் ஜிலானி எல்லா மக்களும் போய் கோரிக்கை வச்ச போது நேரா அசாவை தூக்கிட்டு வந்தாங்க. வந்து கடகடன்னு இறங்குறாங்க. இறங்குனா தண்ணியில நடந்து போறாங்க. பின்னால வந்த யாருமே வரல. அதிகாரிகள்லாம் அங்கேயே நின்னுட்டாங்க. நேரா வந்தாங்க. எங்க வர்றாங்கன்னா, எந்த இடம் எப்போதும் ஆற்றங்கரையாக இருக்குமோ, ஆறு எந்த இடத்தில் எப்போதும் நிற்குமோ, கொஞ்சம் அப்படி பாயும் கொள்ளும், அந்த இடத்துல தான் நிற்கும். அந்த இடத்துக்கிட்ட வந்து தன் அசாவை தூக்கி நிறுத்தினாங்க. இத்தனை பிரம்மாண்டமான அந்த சீற்றத்திலே தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்க, ரெகுலரா எந்த இடத்துல தண்ணி கடைசியாக நிற்குமோ அந்த இடத்தில் தன் அசாவை ஊண்டி சொன்னார்களாம், நை அந்த தஜிலாவை நோக்கி, தஜிலா, இந்த இடத்தை இனி நீ கடக்க கூடாது, இந்த இடத்தை கடக்க கூடாது, இதுதான் உன் எல்கை. வலிமார்களை அல்லாஹ் அவன் அன்பிற்கு தேர்ந்தெடுத்த போது, உலகமெல்லாம் அல்லாவின் சிந்தனையை கொண்டு கொடுத்த போது, அவர்களுக்கு கட்டுப்படும் இடத்தில் அல்லாஹ் மனிதர்களை மட்டும் ஆக்கவில்லை, அவன் படைப்புகளை ஆக்குகிறான். தஜிலா, இந்த இடம்தான் உன் இறுதி இடம், இதுதான் நீ முடிவாக இருக்க வேண்டிய இடம், தாண்டக்கூடாதுன்னாங்க. நடந்தது என்ன தெரியுமா? தண்ணி அங்க கிடக்கு, ஊருக்குள்ள போய் கிடக்குது. அந்த தண்ணி அப்படியே கட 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 கடன்னு கீழே இறங்கி அவங்க அசாவன் கம்பன் நட்டுனாங்க பாருங்க, அந்த இடத்துல தண்ணி ஸ்டாப் ஆயிட்டு. ஆச்சரியம், இன்னைக்கும் அந்த இடத்தை தாண்டி தஜிலா வர்றது இல்லை. தஜிலாவால் நாட்டுக்கு பேரழிவுங்கிற செய்தி இதுவரைக்கும் நம்ம பத்திரிகையில கேட்டது இல்லை. ஆயிரம் மழை பெய்திருக்கிறது, தஜிலா அந்த கரையில அது நிக்குது, அந்த நதி. அவர்கள் அவனுடைய நேசர்கள்.
மனித உலகத்தில் மிகப்பெரிய வல்லமையை அல்லாஹ் கொடுத்தான். ஏன்? அவங்க இதயத்துல பெருமை கிடையாது, பொறாமை கிடையாது, நமக்கு பதவிங்கிற அந்தஸ்து இல்லை, எல்லாரும் புகழணுங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. ரொம்ப சாதாரணமா அரசாங்கத்தால செய்ய முடியுமா இந்த வேலையை? நாட்டினுடைய அரசர்கள் வந்து அசாவை நட்ட முடியுமா? அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிச்சு, மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த கோரிக்கையை கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் போய் எழுத முடியாது. இந்த விஷயத்தை தீர்ப்பு வழங்கணும்னா அல்லாஹ் தான் வழங்கணும். அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்க தான் இதுல முடிவு செய்யணும். அவங்க நேரா அவங்கள்ட்ட வந்தாங்க, அல்லாஹ் அதற்கு ஒரு முடிவை தந்தான். அல்லாஹ்வின் நேசர்கள் இந்த உலகத்தை அல்லாஹ் ஒவ்வொரு காலத்திலும் அது குழப்பங்களை சந்திக்கிற போது, ஃபித்னாக்கள் ஏற்படும் போது நபி பெருமானார் சொல்வாங்க, தீனை புதுப்பிக்கிற ஒருவரை அல்லாஹ் அனுப்பிக்கிட்டே இருப்பான். அது எல்லா காலத்திலையும் அல்லாஹ் அனுப்புற பழக்கம் இருக்குது. எப்பமெல்லாம் இந்த மார்க்கத்துல குழப்பங்கள் வருமோ, மார்க்கத்தை மக்கள் விளங்காம போறாங்களோ, தடம் புரளுகிறார்களோ, அல்லாஹ் இதிலே இதை மெய்ப்பித்து உறுதிப்படுத்துகின்ற மாமனிதர்களை அனுப்பி வைக்கிறான். நம்ம தான் சரியாக.